ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை எதிர்த்து இது ஆர்ப்பாட்டம். காத்திடு, காத்திடு, லாரி உரிமையை காத்திடு, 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 லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை காத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு. தேவையற்ற லோடுகளை தேவையற்ற நேரங்களில் ஏற்றிவிட்ட ஏற்றிவிட்ட டிரான்ஸ்போர்ட்டை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். லோடுகளை இறக்காத நிறுவனத்தை கண்டிக்கின்றோம். காத்திடு, காத்திடு, லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை காத்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு. காத்திடு, காத்திடு, ஓட்டுநரின் பாதுகாப்பை காத்திடு, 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 ஓட்டுநரின் பாதுகாப்பை காத்திடு, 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 லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை காத்திடு. வெல்க, வெல்க, வெல்கவே லாரி உரிமையாளரின் ஒற்றுமை வெல்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே லாரி உரிமையாளரின் போராட்டம் வெல்கவே. போராட்டம் இது போராட்டம், தமிழக அரசை எதிர்த்து போராட்டம். போராட்டம் இது போராட்டம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை எதிர்த்து போராட்டம். போராடுவோம், போராடுவோம், உரிமைகளை மீட்க போராடுவோம், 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 லாரி தொழிலை மீட்கும் வரை போராடுவோம். மீட்டிடு, மீட்டிடு, லாரி தொழிலை மீட்டிடு. உங்களுக்கெல்லாம் இலக்காரமா? லாரி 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 தொழிலை.
கண்டா உங்களுக்கு எல்லாம் இலக்காரமா? காத்திடு, காத்திடு, தமிழக அரசே காத்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, விரைவாக நடவடிக்கை எடு. இறக்கிடு, இறக்கிடு, ஏற்றி நெல்லோடுகளை இறக்கிடு. இறக்கிடு, இறக்கிடு, ஏற்றி நெல்லோடுகளை இறக்கிடு. காக்க வைக்காதே, காக்க வைக்காதே, காக்க வைக்காதே, காக்க வைக்காதே, லோடு இறக்காமல் காக்க வைக்காதே, காக்க வைக்காதே, காக்க வைக்காதே, லோடு இறக்காமல் காக்க வைக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, லாரி உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே, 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 லாரி உரிமையாளர் வாழ் வாழ்வாதாரத்தை அழிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, லாரி உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே. இறக்கிடு, இறக்கிடு, ஏற்றிய நெல்லை இறக்கிடு. ரயிலுக்கு ஒரு பாடமா, லாரிக்கு ஒரு பாடமா, ரயிலுக்கு ஒரு பாடமா, லாரிக்கு ஒரு பாடமா? இறக்கிடு, இறக்கிடு, நெல் லோடுகளை இறக்கிடு. கொடுத்திடு, கொடுத்திடு, ஆழ்த்து வாடகை கொடுத்திடு, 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 ஆழ்த்து வாடகை கொடுத்திடு. காத்திடு, காத்திடு, டிரைவரின் குடும்பத்தை காத்திடு, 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 லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை காத்திடு, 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 லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை காத்திடு. வெல்க, வெல்க, வெல்கவே, லாரி உரிமையாளர் உரிமை மீட்பு போராட்டம் வெல்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே, லாரி உரிமையாளர் ஒற்றுமை வெல்கவே. ஓங்குக, ஓங்குக, லாரி உரிமையாளர் ஒற்றுமை ஓங்குக, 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 லாரி உரிமையாளர் ஒற்றுமை ஓங்குக. வாழ்கவே, வாழ்கவே, லாரி தொழில் வாழ்கவே, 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 லாரி தொழில் வாழ்கவே. தமிழக அரசையும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தையும் எதிர்த்து இன்று தமிழகத்தினுடைய அனைத்து லாரி சம்மேளன சங்கங்களும் அனைத்து உட்பிரிவு சங்கங்களும், குறிப்பாக மதுரா சென்னையில் உள்ள வெளிச்சம் மோட்டார், ஆல் இந்தியா வெளிச்சம் மோட்டார் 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 வெளிச்சத்தினுடைய அமைப்பின் சார்பாக இன்று விழுப்புரம் மற்றும் கடலூரிலிருந்து சென்னை மண்டலம் மற்றும் திருவள்ளூருக்கு உட்பட்ட மண்டலத்திற்கு
மோட்டார் வெளிச்சம், மோட்டார் வெளிச்சம். லோடு, நெல்லு லோடு.
நெல் லோடுகளை ஏற்றி வந்து கடந்த இருபத்தி நான்கு கழகத்தை எதிர்த்து இன்று எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறோம். இன்றும் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. வாழ்வாதாரத்தை தொலைத்து அனைத்து ஓட்டுநர்களும் இரவு பகல் பாராமல் இன்று இங்கே வந்து உணவுக்கும் வழியின்றி உடைமைக்கும் வழியின்றி பாதுகாப்பு என்று இந்த ரோட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்ண உணவும் இல்லை, குடிக்க தண்ணீரும் இல்லை. அது தவிர்த்து இங்கு வந்திருக்கின்ற லோடுகளை ஏற்றி வந்த வாகனத்திற்கு பாதுகாப்பு என்பது குறைபாடாக உள்ளது. பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக உள்ளது. காரணம், காவல் காவல்துறையோ இங்கு சாலையோரம் நிறுத்தி வைத்துள்ள அனைத்து வாகனங்களுக்கும் தணிக்கை என்ற முறையிலே இங்கு இங்கு பய பயன், அதாவது அவர்களுக்கு வந்து பெனால்டி சார்ஜஸ் என்றது ரூபாய் இரண்டாயிரத்திற்கு குறையாமல் போட்டு இந்த லாரி தொழிலை நம்பி இருக்கின்ற டிரைவர்களையும் இங்கு லாரி தொழிலை நம்பி இருக்கின்ற குடும்பங்களுடைய ஓனர்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் நசுக்குகிறது. இதை தமிழக அரசு கவனத்திலே கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இங்கு ஏற்றி வந்திருக்கிற அனைத்து லோடுகளையும் முறையாக ஓரிரு நாட்களிலே இறக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு தமிழக அரசு இதிலே தலையிட்டு இந்த எங்களுக்கு ஒரு முடிவினை அறிவிக்கவில்லை என்றால் தமிழ்நாடு அளவிலே அனைத்து சங்கங்களையும் கலந்து கலந்து ஆலோசித்து அனைத்து லாரி சம்மேளன அனைத்து சங்கங்களுடன் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நேரம் விரைவில் வரும். ஏனென்றால் இந்த லோடு அனைத்தும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட லோடு, சிவில் சப்ளை தமிழ் தமிழக மக்களுடைய குடியுரிமையை சார்ந்தது. இவர்களுக்காக உணவுகளை அளிக்கின்ற இந்த நுகர்பொருள் வாணிப கழகத்திற்காக ஏற்றி வந்த நெல்லுகள், இந்த நெல் லோடுகளை இறக்காமல் அலைக்கழிப்பது என்பது மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றது. இதனால் அனைத்து தொழில்களும் பாதிக்கப்படும் என்பதையும் கூறி இன்று எங்களுடைய லாரியினுடைய தொழிலுடைய வாழ்வாதாரத்தை காத்து முன்னெடுக்குமாறு தமிழக அரசுக்கு மீண்டும் ஒருமுறை வேண்டுகோளை கொடுத்து எங்களுடைய லோடுகளை முறையாக இறக்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எங்களுக்கு இந்த போராட்டத்திற்கு எங்களுக்கு உறுதுணையாக வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய போராட்டத்திற்கு உறுதுணையாக எங்களுடன் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இது அரசின் அரசின் கவனத்திற்கும் பொதுமக்களின் கவனத்திற்கும் இந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினுடைய கவனத்திற்கும் சென்றடைய மிக உறுதுணையாக இருந்த இந்த மீடியா, அதாவது செய்தி நிறுவனத்திற்கு முதற்கண் வணக்கத்தினை எங்கள் செய்தி நிறுவனமான லாரி டுடேவிற்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
ட்ரிவோ டிவி நேயர்களே வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்தடையும்.